தேவன் என்பவர் மரிக்கவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் என்பவருக்கு மரணம் கிடையாது. தேவன் மரிக்க முடியாது. அவர் வந்து சாவாமை உள்ளவர். அவர் முதலாவது ஆவியா இருக்கிறவர். அவர் எல்லா இடத்தையும் நிறைத்து கொண்டு இருக்கிறவர். அவருக்கு மரணம் என்பது அவருக்கு கிடையாது. ஆனால் நாம் அறிந்திருக்கிறோம், இயேசுவானவர் நமக்காக மரித்தார். அப்ப இந்த காரியம் தான் சுவிசேஷத்துல சொல்லப்படுகிறது. இதை ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உருவகப்படுத்துகிறார். வார்த்தைக்கு உருவகப்படுத்தி அந்த வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லி God manifested, God appeared in flesh என்கிற காரியத்தை குறித்து பேசுகிறார். எல்லா அப்போஸ்தலரும் இந்த காரியத்தை குறித்து பேசியிருப்பார்கள். நான் பல தியான வேளையில இதை சொல்லி இருக்கிறேன். வந்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான், சந்தேகமே இல்லை. அவர் குமாரனாக மனிதனாக மாம்சத்திலே காணப்பட்டார். அவர் மரிக்கும் பொழுது தேவனே மரித்து விட்டார் என்று சொல்லல. இயேசு நமக்காய் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தார். அவருடைய சரீரத்தை அவர்தான் எழுப்பினார். ஆலயத்தை இடித்து போடுங்க, மூன்று நாளைக்குள்ளே நான் அதை எழுப்புவேன் என்று சொல்லி தேவனாக தம்முடைய சரீரம் தன்னாலே எழுப்பப்படுவதாக அவர் பேசினார். வேதத்தில் பின்பாக எழுதப்பட்டு இருக்கிறோம், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி. வேறொரு தேவன் அல்ல. எல்லாருமே சொல்லி இருப்பாங்க. பேதுரு சொன்னார், அவர் மாம்சத்திலே கொலையுண்டு என்று சொன்னார். பவுல் சொல்லி இருக்கிறார், மாம்ச சரீரத்திலே அவர் அடிக்கப்பட்டார், அவருடைய மாம்ச சரீரம் பலியாக்கப்பட்டது என்று. அப்ப தேவன் பலியாகவில்லை. தேவன் ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டு அந்த சரீரம் அப்பமாக பலியாக நமக்கு கொடுக்கப்பட்டது என்பதை விளக்குவதற்காக ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி வார்த்தை என்பதற்கு தேவனை உருவகப்படுத்தி வந்தவர் வேறொருவரும் அல்ல, அந்த தேவன்தான் என்று அவர் சொல்லுகிறதற்காக. இரண்டாவது என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? தேவன் மரிக்கவில்லை, தேவனுடைய குமாரன் மரித்தார். அவர் உயிர்த்தார், திரும்பவும் எழுந்தார். அதாவது அவருடைய சரீரம் மரித்தது, அவருடைய சரீரம் உயிரோடு எழுந்தது. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை அவர் சொல்லுகிறார். மூன்றாவது, தேவனை ஒரு மனித தாய் பெற்றெடுக்கவில்லை. நன்றாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தேவனை தாய் ஒருவர் பெற்றெடுக்க முடியுமா? ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே காணப்படுகிற மனுஷன் அவராலே உண்டாக்கப்பட்டவன். அவர்களை ஆணும் பெண்ணுமாக அவர் சிருஷ்டித்தார். ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பது அந்த தாயாய் காணப்படுகிறாள். அப்ப ஒரு மனித தாய், ஒரு ஸ்திரீ, மரியாள் வந்து ஒரு ஸ்திரீ என்று அறிந்திருக்கிறோம். தேவனை இந்த மனித தாய் பெற்றெடுக்கவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும். யாரை பெற்றெடுத்தாள்? இயேசுவை பெற்றெடுத்தாள். இயேசுவின் தாயாகிய மரியாள் என்றுதான் சொல்லப்பட்டது. குமாரனை பெற்றெடுத்தாள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன?
தேவத்தாய் என்று பின்னால சொல்லிடுவாங்க. அந்த தேவனையே பெற்றெடுத்தவள் என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஸ்திரீயை சொல்லிவிடுவார்கள், விக்கிரகத்தை உண்டு பண்ணி விடுவார்கள் என்று சொல்லி அறிந்திருக்கிறபடினாலே வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, வந்தவர் வேறு ஒருவர் அல்ல, மெய் தேவன் தான் உனக்காய் வந்தார். ஆனால் எப்படி வந்தார் தெரியுமா? மனிதனாக வந்தார், குமாரனாக வந்தார், ஒரு சரீரத்திலே வெளிப்பட்டார் என்பதை விளக்குவதற்காக தேவனை வார்த்தைக்கு உருவகப்படுத்தி அந்த வார்த்தை வந்தது என்று அவர் சொல்லுகிறார்.